நம்முடைய தரணி அம்மா பாலாஜி அவர்கள் பெரும் செல்வந்தர்கள் இல்லை, ஆனால் நினைத்த காரியத்தை அனுகூலமாக்குகின்ற பெருமானாக இருக்கின்ற கங்காதர ஈஸ்வரர் அன்னபூரணி அவர்கள் அவர்கள் நல்லதே நினைக்கிறார்கள், நல்லதே செய்கிறார்கள். இறைவன் அவர்களுக்கு கூடவே அவர்களை கைப்பிடித்து அழைத்து செல்கின்றார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஏனென்று சொன்னால் எத்தனையோ பேர் முன்னெடுக்கிறார்கள், அதை செய்ய இயலவில்லை. ஆனால் அவர்களுக்கு தூய அன்போடு தூய அன்போடு அவர்கள் இந்த பணியை செய்ய வேண்டும், மக்களுக்கு அர்ப்பணிப்பாக இருக்க வேண்டும். அதனைத் தொடர்ந்து அடியார் பெருமக்கள் அனைவருமே இங்கே இந்த ஆலயத்திற்கு வந்து தொழ வேண்டும், அவர்கள் வேண்டியதை பெற்று செல்ல வேண்டும் என்ற ஒரு தூய அன்போடு அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களும் அவர்கள் குடும்பத்தார் யாவரும் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாண்டு இந்த சேவையோடு அவர்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று அவர்களையெல்லாம் வாழ்த்தி மணிவாசக பெருமானுடைய குரு பூஜை ஒன்பதாம் தேதி இங்கே இறைவன் திருவருளால் கூட்டி வைக்கப்பட்டுள்ளது. காலையிலிருந்து தொடர் நிகழ்ச்சியாக நடக்க உள்ளது. அடியார் பெருமக்கள் அனைவரும் இந்த, ஏன்னா நம்ம மாசம் மாசம் திருவாதிரையிலே நாம் கூடுகின்றோம், ஆனால் அவருக்கென்று ஒரு நாள் வருகிறது. அவருடைய பிறந்த நாள் விழாவாக நாமெல்லாம் சீரும் சிறப்புமாக கொண்டாடிட அந்த மாணிக்க வாசக பெருமானுடைய அருளோடு ஒன்பதாம் தேதி நம்ம அனைத்து சிவனடியார்களும் ஆலயத்திற்கு வந்து சிறப்பு செய்ய வேண்டும் என்று எல்லாருடைய திருவடிகளையும் நினைந்து கேட்டுக்கொண்டு இன்று இந்த அளவிலே ஒரு விண்ணப்பம். அந்த விண்ணப்பமானது வானத்திலே இருக்கின்ற நட்சத்திரங்கள் எப்படி இருபத்தி ஏழோ அதை போலவே இங்கே வந்திருக்கின்றவர்கள் அனைவரும் நட்சத்திரத்தோடு என்றும் இறைவன் கருணையினால் வாழ்வாங்கு வாழ இறைவன் திருவருள் பேரருள் புரிய வேண்டும் என்று இன்று அவருடைய பாதத்திலே இந்த இருபத்தி ஏழாவது மாதத்தின் விண்ணப்பமாக வைத்து ஐயா அவர்களை தொடங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தென்னாடுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி,
பெருமானாய் போற்றி.
அண்ணாமலையும் அண்ணா போற்றி,
அண்ணாமலையே போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி,
கைலை
சிவா திருச்சிற்றம்பலம்.
தில்லை அம்பலம்.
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 தென்னாடு.